அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாள் கோடிக்கணக்கான மக்கள் அங்கே தங்களோட நிலைமை என்ன ஆகுமோன்னு பயந்து நடுங்கி போய் நிற்கிறாங்க. தாய் பிள்ளையை விட்டும் தந்தை மகனை விட்டும் ஓடுற அந்த கடுமையான நாள், யாருமே யாருக்கும் உதவ முடியாத அந்த பயங்கரமான சூழல்ல நீங்க மட்டும் தனியா நிக்கிறீங்க. உங்க இதயம் படபடக்குது. அப்போ உங்களுக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு இதமான குரல் கேட்குது. அது உங்களுக்காக, ஆமா உங்களுக்காக மட்டுமே அல்லாஹ் கிட்ட வாதாடுது. அந்த குரலுக்கு சொந்தக்காரர் வேற யாரும் இல்ல. நீங்க இந்த உலகத்துல வாழ்ந்தப்ப ஒரு நாள் கூட தவறாம ராத்திரி ஓதிட்டு வந்த குர்ஆனோட 67வது அத்தியாயமான சூரா அல் முல்க் ஆகும். ஆதாரம் திருமதி 2891. குர்ஆனில் 30 வசனங்களை கொண்ட அத்தியாயம் உள்ளது. அது மனிதனுக்கு பரிந்துரை செய்யும். இதனால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதுதான் tabarakalladhi பியதிஹில் முல்க் என்ற அத்தியாயம் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். யோசிச்சு பாருங்க, மறுமையில எல்லோரும் நம்மளை கைவிட்ட நிலையில ஒரு சூரா மட்டும் உங்க முன்னாடி வந்து, யா அல்லாஹ், இந்த அடியார் என்னை தினமும் ஓதிட்டு வந்தாரு, இவரை மன்னிச்சிடு அப்படின்னு உங்களுக்காக வாதாடுனா அதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்க முடியும்? இந்த சூரா அல் முல்க் வெறும் வார்த்தைகளோட தொகுப்பு கிடையாது. அது மறுமையில உங்களுக்கும் எனக்கும் கிடைக்க போற ஒரு மாபெரும் பாதுகாவலன். இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒரு பரீட்சைன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த பரீட்சை முடிஞ்சதும் நாம எல்லோரும் போக வேண்டிய ஒரு இடம் இருக்கு. அதுதான் கப்ரு, அதாவது மண்ணறை. இந்த உலகத்துல நாம செஞ்ச நல்ல கெட்ட செயல்களை பொறுத்து அந்த மண்ணறை சிலருக்கு சொர்க்கத்து பூங்காவாகவும் சிலருக்கு நரக படுகுழிகள்ல ஒன்றாகவும் மாறும். மனிதனை மண்ணறைக்குள்ள வச்சதும் அவனோட உலக வாழ்க்கை முடிஞ்சு மறுமைக்கான முதல் படி ஆரம்பிக்குது. முன்கர் நக்கீர் என்ற மலக்குகள் கேள்வி கணக்குக்காக வருவாங்கன்னு இஸ்லாம் நமக்கு சொல்லுது. அந்த நேரத்துல நாம முற்றிலும் தனியா இருப்போம். நம்மளோட சொத்து, சொந்தம், பதவி எதுவுமே நம்ம கூட வராது, நம்மளோட நல்ல அமல்களை தவிர. கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்கள்ல அதோட கடுமையை பத்தியும் அதுல இருந்து பாதுகாப்பு தேட வேண்டிய அவசியத்தை பத்தியும் நமக்கு எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, யா அல்லாஹ், நான் உன்னிடம் கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ்வின் பேரன்பை பெற்ற அந்த மாபெரும் தலைவரே பாதுகாப்பு தேடும் அளவுக்கு அந்த வேதனை கடுமையானதுண்டா சாதாரண மனிதர்களான நம்ம நிலைமையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் அருமருந்தை கற்றுத்தந்த இஸ்லாம் இந்த மாபெரும் பிரச்சனைக்கும் ஒரு மிக எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீர்வை காட்டுது. அதுதான் சூரா தபாரக் என்று அழைக்கப்படுற அந்த சூரா அல் முல்க்.
குர்ஆனோட 67வது அத்தியாயமான இந்த சூரா வெறும் 30 வசனங்களை மட்டும்தான் கொண்டது. ஆனா இதோட சிறப்புகளோ வானம் பூமியையும் தாண்டி மறுமை வரைக்கும் நமக்கு பலன் தரக்கூடியது. நம்ம அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை பத்தி என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, நிச்சயமாக குர்ஆனில் 30 வசனங்களை கொண்ட ஒரு சூரா இருக்கிறது. அது அதனை ஓதியவருக்காக அவர் மன்னிக்கப்படும் வரை பரிந்துரை செய்யும். அதுதான் tabarakalladhi பியதிஹில் முல்க் என்ற சூறாவாகும். இந்த ஹதீஸ் திருமதி, அபுதாபுது போன்ற முக்கிய ஹதீஸ் நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இந்த சூறாவை ஓதுறவர் மன்னிக்கப்படுற வரைக்கும் அது அனுதினமும் அல்லாஹ்ட்ட அவருக்காக பேசிட்டே இருக்கும். என்ன ஒரு அற்புதமான ஒரு பாதுகாவலன், சுப்ஹானல்லாஹ். இன்னொரு முக்கியமான ஹதீஸ்ல அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, யார் ஒவ்வொரு இரவும் tabarakalladhi பியதிஹில் முல்க் சூறாவை ஓதுகிறாரோ அவரை அல்லாஹ் கபருடைய வேதனையில் இருந்து பாதுகாப்பான். இதனாலேயே நபி தோழர்கள் இந்த சூறாவுக்கு அல் மானிஆ அப்படின்னு ஒரு பெயர் வச்சிருந்தாங்க. அல் மானிஆ என்றால் தடுக்கக்கூடியது. ஆமா, கபருடைய வேதனையை தடுத்து நிறுத்தக்கூடியது இந்த சூரா. இப்போ உங்களுக்கு புரியுதா? கபருடைய இருள், தனிமை, வேதனைன்னு நம்ம பயப்படுற எல்லாத்துக்கும் அல்லாஹ் தர்ற ஒளிதான் இந்த சூரா அல் முல்க். இந்த சூரா அல் முல்கை நாம் அனைவரும் தினமும் ஓதும் பழக்கத்தை வளமையாக்கிக் கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம way to janna சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.